Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஐந்தாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பயங்கரமாக மாறுகிறது செம்மணி புதைகுழி, சிசுவின் சிதிலம் ஒன்று மீட்பு, குவியல்களாக என்புகள், இணைந்த நிலையில் என்புக்கூடுகள், ஆடைகள் எவையும் மீட்கப்படவில்லை. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அகழ்வுப்பணிகள் இடம்பெற்று வரும் மனித புதைகுழியில் ஒரு சிசுவின் என்பு தொகுதி உட்பட இதுவரை பதிமூன்று என்பு தொகுதிகள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இதனால் இந்த புதைகுழி மிகப்பெரியதாக இருக்கலாம் என்ற அச்சம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய தற்போது அகழ்வுப் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. பணிகளின் ஐந்தாம் நாளான நேற்றைய தினம் சிறிய என்பு தொகுதியொன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. முகத்தோற்றத்தின் அளவில் அது ஒரு வயதுக்கு உட்பட்ட சிசுவுடையதாக இருக்கலாம் என்றும் நம்பப்படுகின்றது. அத்துடன் இதுவரை பதிமூன்று என்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் ஐந்து தொகுதிகள் முற்றாக மீட்கப்பட்டுள்ளதுடன் ஏனையவற்றின் அகழும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அகழுப் பணிகள் இடம்பெற்று வரும் மனித புதைகுழியில் இருந்து இதுவரை ஆடைகள் எவையும் மீட்கப்படவில்லை. அத்துடன் வேறு சில என்பு தொகுதிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவவின் தலைமையில் அகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நீதவான் ஆனந்தராஜா அகழ்வுப் பணிகளை கண்காணித்து வருகின்றார். காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சார்பான சட்டத்தரணி நிரஞ்சன், சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரணவன் தலைமையிலான குழுவினர் ஆகியோரும் அகழ்வுப் பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சர்வதேச கண்காணிப்புடன் செம்மணி அகழ்வு பணி வலியுறுத்தி இன்று கவன ஈர்ப்பு. செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள் சர்வதேச கண்காணிப்புடன் சர்வதேச நியமங்களை பின்பற்றியும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட உள்ளது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் செம்மணி வரவேற்பு வளைவுக்கு அருகாக இன்று காலை பத்து மணியளவில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சங்கத்தின் தலைவி ஜோகராசா கலாரஞ்சினி தெரிவித்துள்ளதாவது, தமிழர் தாயகத்தில் காலத்துக்கு காலம் பல்வேறு மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவற்றுக்கான நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டதா என்று கேட்டால் அதற்கு இல்லை என்பதுதான் பதிலாக உள்ளது. எனவே இதுவரை அவதானிக்கப்பட்ட புதைகுழிகளுக்கு நீதி கோரியும் செம்மணி புதைகுழியில் சர்வதேச கண்காணிப்பை கோரியும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் ஊடகவியலாளர்களை அகழ்வு பணிகளை பார்வையிட அனுமதிக்குமாறு வலியுறுத்தியும் செம்மணி வளைவுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி அகழ்வுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு தேவை, கஜேந்திரகுமார் எம்பி சுட்டிக்காட்டு. செம்மணி புதைகுழியை மிகப்பெரிய மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்த வேண்டும். அத்துடன் அகழ்வு பணி உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு உரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். இவ்வாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணியில் மிகப்பெரிய மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எண்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. எனினும் புதைகுழி உள்ள பகுதியில் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. எனவே இந்த விடயத்தில் கூடுதல் அவதானம் செலுத்துமாறு கோருகின்றேன். அகழ்வு பணிகள் இடம்பெறும் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் கூடுதலான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி விடயத்தில் விசாரணைகள் துரிதப்படுத்தப்படும், நீதியமைச்சர் ஹர்ஷன தெரிவிப்பு. செம்மணி புதைகுழி தொடர்பான விசாரணை நடவடிக்கை துரிதப்படுத்தப்படும் என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார உறுதியளித்துள்ளார். செம்மணி புதைகுழி தொடர்பான நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டிய விடயங்களுக்கு பதிலளிக்கையிலேயே நீதியமைச்சர் இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். இது தொடர்பில் நீதியமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்துள்ள விடயம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும். இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுடன் துரிதமாக விசாரணைகளும் இடம்பெறும். இதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் சுட்டிக்காட்டிய விடயத்தின் முக்கியத்துவத்தையும் உணர்கின்றேன். இதன்படி இது தொடர்பான நடவடிக்கைகளின் முன்னேற்றம் தொடர்பில் எதிர்வரும் நாள்களில் விளக்கம் அளிப்பேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை உடனடியாக ரத்தாகாது, பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையை உடனடியாக ரத்து செய்யும் திட்டம் அரசாங்கத்திடம் இல்லை, உரிய மீளாய்வுகள் செய்யப்பட்டே தீர்மானம் எடுக்கப்படும் என்று பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய அமர்வில் கல்வி மறுசீரமைப்பின் கீழ் பரீட்சை முறைமை ரத்து செய்யப்படுமானால் தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையும் ரத்து செய்யப்படுமா? அவ்வாறு ரத்து செய்யப்பட்டால் எந்த அடிப்படையில் தரம் ஆறு மாணவர்கள் உள்வாங்கப்படுவார்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமார் விஜயரத்ன கேள்வி எழுப்பியிருந்தார். அந்த கேள்விகளுக்கு பதில் வழங்கலேயே புலமைப்பரிசில் பயிற்சியை உடனடியாக நீக்குவதற்குரிய ஏற்பாடுகள் இல்லை. ஏனைய மறுசீரமைப்புகள் மூலம் கிடைக்கப்படும் பெறுபேறுகள் உள்ளிட்ட விடயங்கள் பற்றி ஆராய்ந்த பின்னரே தீர்மானம் ஒன்றுக்கு வர முடியும். எனினும் தரம் ஐந்து புலமைப்பரிசில் பயிற்சி தொடர்பில் உள்ள அழுத்தங்களை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும், அதற்குரிய திட்டமும் செயற்படுத்தப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கை கடற்பாதுகாப்பில் ஆஸ்திரேலியா முழு ஈடுபாடு, ட்ரோன்கள் பொருத்தப்பட்ட படகு அன்பளிப்பு. இலங்கை கடற்பகுதிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் ஆஸ்திரேலியா அரசாங்கம் நவீன ட்ரோன்கள் பொருத்தப்பட்ட விசைப்படகு ஒன்றை வழங்கியுள்ளது. ஆஸ்திரேலியாவின் துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சர்ட்ஸ் மார்சல் இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார்.
ஜனாதிபதி, பிரதமர், வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட தரப்பினரை சந்தித்த அவர் இலங்கைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான கடல்சார் பாதுகாப்பு ஒத்துழைப்புகள் தொடர்பில் வலியுறுத்தியிருந்தார். இதன் தொடர்ச்சியாகவே நீண்ட தூரம் பறக்கக்கூடிய நவீன கண்காணிப்பு ட்ரோன்கள் பொருத்தப்பட்ட விசைப்படகை ஆஸ்திரேலிய அரசாங்கம் இலங்கைக்கு வழங்கியுள்ளது. இலங்கையின் கடற்பரப்பில் இடம்பெறும் சட்டவிரோத வர்த்தகங்கள், போதைப்பொருள் கடத்தல்கள் மற்றும் சட்டவிரோத குடியேற்றங்கள் ஆகியவற்றை கட்டுப்படுத்துவதற்கான உதவியாகவே இந்த ட்ரோன்கள் பொருத்தப்பட்ட விசைப்படகு வழங்கப்பட்டுள்ளது. இந்த விசைப்படகும் ட்ரோன்களும் பன்னெண்டு மில்லியன் ரூபா பெறுமதியானவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கைக்கு அறுநூற்றி ஐம்பது மில்லியன் நேரடி முதலீடு. இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் இலங்கைக்கு அறுநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் அந்நிய நேரடி முதலீடு வந்துள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். அறுபத்தி நாலு திட்டங்களுக்காக இவ்வாறு அறுநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் முதலீடு வந்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று பாராளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழரசுக் கட்சியின் வழக்கு ஒத்திவைப்பு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேசிய மாநாட்டை நடத்துவதற்கு எதிரான வழக்கு மேலும் மூன்று மாதங்களுக்கு தள்ளி போடப்பட்டு செப்டம்பர் முதலாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கில் எதிராளிகளில் ஒருவராக இருந்த தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அந்த பதவியிலிருந்து விலகிய நிலையில் காலமாகிவிட்டார். அவரது இடத்துக்கு மற்றொரு எதிராளியாக கட்சியின் தற்போதைய தலைவர் சி வி கே சிவஞானத்தை பதிலீடு செய்வதற்கான அனுமதியை நீதிமன்றம் வழங்கியதோடு அடுத்த வழக்கு தவணைக்கு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பவும் உத்தரவிட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பேச்சுக்கு வாருங்கள், இலங்கை தமிழரசுக் கட்சி இபிடிபியிடம் கோரிக்கை. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க கூட்டணி அமைப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த வருமாறு இலங்கை தமிழரசுக் கட்சி உத்தியோகபூர்வமாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் இந்த கோரிக்கையை இபிடிபியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவிடம் விடுத்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு சி வி கே சிவஞானம் தனது தொலைபேசி வழியாக இந்த வேண்டுகோளை விடுத்ததாக இபிடிபியின் செயலாளர் டக்ளஸ் தேவானந்தா நேற்று தெரிவித்தார். மேலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சித்தார்த்தன் மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் சுன்னாகம் பிரதேச சபையில் தமக்கு ஆதரவளிக்குமாறு கோரியதாக டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வி மறுசீரமைப்பை ஆரம்பிக்க நடவடிக்கை, பிரதமர் தெரிவிப்பு. நவீன உலகத்துடன் இணையக்கூடியவாறு எதிர்கால சந்ததியினரை உருவாக்குவதற்காக சகல பிரிவுகளையும் உள்ளடக்கியவாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கல்வி மறுசீரமைப்பை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் தற்போது பயன்படுத்தப்படும் பாடப்புத்தகங்களுக்கு பதிலாக தற்காலத்துக்கு ஏற்றவாறு மிகவும் அபிவிருத்தியடைந்த நவீன முறைகளை அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கின்றோம் என கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன கல்வி மறுசீரமைப்பு திட்டங்கள் தொடர்பில் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக ஜனாதிபதி நிதியம் வடக்கில் பயனாளிகளை அதிகரிக்க நடவடிக்கை. பிரதேச செயலகங்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகள் விரிவாக்கப்பட்டதன் மூலம் அதில் கோரப்படும் மருத்துவ உதவிக்கான விண்ணப்பங்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளன. அதே நேரத்தில் புதிய கணினி அடிப்படையிலான அறிவு குறித்து பிரதேச செயலகங்களின் உரிய விடயத்துடன் தொடர்புடைய ஊழியர்களுக்கு தெளிவூட்டுவதும் பயிற்சி அளிப்பதும் அவசியமாக உள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக ஜனாதிபதி நிதிய செயற்பாடுகள் தொடர்பில் வடமாகாண அதிகாரிகளுக்கு பயிற்சிகள் வழங்க திட்டம். பிரதேச செயலக மட்டத்தில் ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகள் விரிவாக்கப்பட்டுள்ள நிலையில் மருத்துவ உதவிக்கான விண்ணப்பங்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் வடமாகாணத்தின் ஐந்து மாவட்டங்களிலும் உள்ள பிரதேச செயலகங்களில் ஜனாதிபதி நிதிய பணிகளை ஆற்றும் அதிகாரிகளுக்கு நாளை பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளது. கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இந்த பயிற்சிகள் நடத்தப்பட உள்ளது. வடமாகாணத்தில் ஜனாதிபதி நிதியத்தின் பயனாளிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் பயனாளிகளுக்கு உயர்தர சேவையை வழங்கவும் நவீனமயமாக்கப்பட்ட ஒன்லைன் அமைப்புகளை அறிமுகப்படுத்தவும் மேலும் சேவைகளை விரைவாக வழங்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக கடற்படையின் துப்பாக்கிச் சூட்டில் மீனவர் படுகாயம், நீதி கோரி மக்கள் போராட்டம், அறிக்கை கோரும் அமைச்சர். திருகோணமலை குச்சவெளி கடற்பரப்பில் கடற்படையின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மீனவர் ஒருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் கடற்படையின் துப்பாக்கிச் சூட்டை கண்டித்து நேற்று காலை பொது அமைப்புகளால் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் இரவு சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் முயற்சியின் போது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் குச்சவெளி ஜாஜா நகரைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான மீனவர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை கண்டித்து நேற்று காலை பொது அமைப்புகளால் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் நாம் தீவிரவாதிகள் அல்லர், மீனவர்கள் என்ற கோஷத்தை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக வடக்கு காணி சுவீகரிப்பு விவகாரம் வர்த்தமானி ரத்து செய்யப்பட்டதற்கான வர்த்தமானி வெளியிடப்படாதது எதற்காக? வடக்கிலுள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டு ஒரு வாரம் கடந்துள்ள நிலையில் இன்னமும் அதற்குரிய வர்த்தமானி பிரசுரிக்கப்படவில்லை. ரத்து செய்வது குறித்த வர்த்தமானி அறிவித்தல் உடனடியாக வெளியிடப்படாவிடின் ஒத்திவைக்கப்பட்ட சட்ட மறுப்பு போராட்டத்தை ஆரம்பிப்பதை தவிர தமக்கு வேறு தெரிவுகள் இல்லை. மேற்கண்டவாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரம் விரிவான விவரங்களை சமர்ப்பிக்க உத்தரவிட்டுள்ள உச்ச நீதிமன்றம். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான விரிவான விவரத்தை நீதிமன்றத்துக்கு வழங்குமாறு கலால் ஆணையாளருக்கு உச்ச நீதிமன்றம் நேற்று முன்தினம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிப்பதற்காக மதுபான உரிமங்களை வழங்குவதன் சட்டபூர்வ தன்மையை சவால் செய்யும் இரண்டு அடிப்படை உரிமை மனுக்கள் மீதான விசாரணையின் போதே நீதிபதிகள் ஜசந்த கோடகொடே, ஜனக்கொடி டி சில்வா மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகியோர் அடங்கிய மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.